Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நீங்கள் என்ன வீடியோ உங்களுக்கு நான் ப்ரிப்பேராக சொல்லித்தர போகிறேன் அப்படின்னா, ஒரு ப்ளவுஸ்னோட பேக் தட்டில் இந்த ஆம்கோலோட உயரம் எவ்வளவு எடுத்தால் இவங்களோட கை அளவுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு அளவு ப்ளவுஸ் கொடுத்தா எல்லாருமே ஒரு குத்து மதிப்பாகவே இதுக்கு இவ்வளோ வைக்கலாம், அதுக்கு அவ்வளோ வைக்கலாம் அப்படியே சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும் போது இதுக்கு இவ்வளோ வச்சா பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு கணக்கீடு இருக்கும் இல்லையா? அந்த கணக்குமே ரொம்ப பெரிய ஃபார்முலா எல்லாம் இல்லாமல் உங்களுக்கு சிம்பிளாக புரிகிற மாதிரி, புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கும் புரிகிற மாதிரி ஒரு சிம்பிளான அளவு, அந்த அளவு மட்டுமே வச்சிங்கன்னா நீங்கள் இந்த உயரம் வந்து எவ்வளவு எடுக்கலாம் அப்படின்றத பர்ஃபெக்டாக கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கான வீடியோ தான் இது. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் எல்லாருமே பாருங்கள். இப்போ நான் இந்த ப்ளவுஸ்னோட ப்ளவுஸ் கிளாத்தில் இதை நான் கட் பண்ணி மார்க் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். அது எப்படி அளவு எடுக்கணும் அப்படின்றதையும் நான் காமிக்கிறேன், சரிங்களா? இப்போது இந்த கிளாத்தை நம்ம இதனுடைய சுற்றளவு பார்த்திங்கன்னா 40 சென்டிமீட்டர் சுற்றளவு. 40 அப்படின்னும் போது 10 இன்ச் வரும். 10 இன்ச்சிலிருந்து 1 இன்ச் 1.5 இன்ச் கூடுதலாக நம்ம 11.5 இன்ச்சில் இதை நம்ம மடக்கி போடுவோம். இந்த ப்ளவுஸை 11.5 இன்ச்சுக்கு கரெக்டாக ஃபோல்ட் பண்ணி போட்டுடுவோம். ஓகேங்களா? போட்டாச்சு. இவங்களோட உயரம் எவ்வளவு அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்குவோம். ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டு மேலே இந்த ஷோல்டர்லேருந்து அளவு எடுங்க. ஷோல்டர்லேருந்து கீழே இடுப்பு பகுதி வரைக்கும் இழுத்து பிடிச்சி பார்த்தீங்கன்னா 14.5 வருது. நம்ம அரை இன்ச் வந்து ஷோல்டரில் ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சை கூடுதலாக வச்சுக்குவோம். வைக்கும்போது 15 வரும் இல்லைங்களா? 15 இன்ச்சில் நம்ம ஒரு மார்க் பண்ணிடலாம். இது ப்ளவுஸ்னுடைய உயரம் 15 இன்ச்சு. இதில் கழுத்தினுடைய அகலம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு நான் 2.75. உங்களுக்கு நான் ஷோல்டரோட அகலம் உயரம் தான் எப்படி கணக்கீடு பண்ணணும்னு சொல்லித்தரேன்னு சொல்லியிருக்கேன். அதனால் கழுத்தினோட அகலம் 2.75, ஷோல்டர்னோட அகலம் 3.25. இவங்க கொஞ்சம் ஷோல்டர் அகலமாக போடக்கூடியவங்க, ஒரு டீச்சர் அப்படின்றதுனால இவங்க ஷோல்டர் கொஞ்சம் அகலமாக வேணும்னு கேட்பாங்க. சன்னமான ஷோல்டர் வந்து இவங்களுக்கு பிடிக்காது, சரிங்களா? இப்போ இதை நம்ம எப்படி கணக்கு போடுறோம் அப்படின்றதையும், இதை வச்சு இந்த ஆம்கோலோட உயரத்தை எப்படி கணக்கு போடுறோம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்தது கழுத்தினுடைய உயரம், இதையும் நம்ம ஃபஸ்ட்டு கணக்கு போட்டு எடுத்துக்கலாம். இதில் அளவு ப்ளவுஸில் இந்த இடத்துல லாஸ்ட்டில் வைங்க. வச்சு எவ்வளோ உயரத்தில் இருக்கோ அதுக்கிருந்து ஒரு 1/4 இன்ச் மேலே வைங்க. ஏன்னா தையல் அடிக்கும்போது மறுபடியும் அது போகும் கீழே இல்லையா? ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்குள்ளே ஒரு ரவுண்டு போட்டுக்கலாம்.
இப்போ இவங்களுக்கு பேக் சைடு கழுத்தினுடைய அளவு வந்து கிடச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம வந்து இந்த ஷோல்டரோட அகலம் எப்படி எடுக்கணும், இந்த கழுத்தினோட அகலத்துக்கு வச்சு எப்படி இது பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன். ஈஸியான டிப் இது, உங்களுக்கு எல்லாத்துக்குமே புரிகிற மாதிரி சொல்லித்தரேன். இப்போ இந்த ப்ளவுஸை வந்துட்டு நல்லா அயன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கசகசன்னு இருக்கிற ப்ளவுஸாக இருந்தால் நீட்டாக அயன் பண்ணி பட்டன்லாம் போடாமல் கீழே கொக்கியை மாட்டாதீங்க. இந்த மாதிரி மடித்து போடுங்க. இந்த மாதிரி மடித்து போட்டுட்டு நீட்டாக மடித்து போட்டுடுங்க. போட்டுட்டு ரொம்ப அகலமாகவும் கொண்டு போயிடாதீங்க, ரொம்ப குறுகலாகவும் கொண்டு போயிடாதீங்க. நான் ஷோல்டர்னோட அளவு இதில் நம்ம இப்போ எடுக்க போகிறோம். இந்த கைப்பகுதியில் இந்த இடத்துலேருந்து இப்படியே இந்த இடம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருது? கரெக்டாக 13 இன்ச்சு வருது. ஷோல்டர்னுடைய அளவு வந்து இவங்களுக்கு 13 இன்ச் வருது இல்லைங்களா? 13 இன்ச் அப்படின்னு போது நம்ம இதை -1 பண்ணணும். 13ல் -1 அப்படின் போது 12 இன்ச் வருது. இந்த 12 இன்ச்சை நம்ம இங்கே கழுத்துக்கு கொடுப்போம் எப்போவுமே. இப்போது 12 இன்ச்சில் நம்ம இதை மார்க் பண்ணிடலாம். பண்ணும்போது நம்ம இந்த 3.25 இங்கேயும் 2.75 இங்கேயும் கொடுத்துருக்கோம். இந்த அளவு வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துருச்சு. 12 இன்ச்சு நம்ம கழுத்தினோட அளவு மார்க் பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஷோல்டர்னோட அளவை ஃபஸ்ட்டு எடுங்க, அதிலிருந்து -1 பண்ணுங்க. 13 இன்ச் இருந்துச்சு, அதிலிருந்து -1 அப்படின்னும் போது 12 இன்ச் வந்தது. அந்த 12 இன்ச் இது வந்து ப்ளவுஸுக்கு மட்டும்தான், வேறு மெட்டீரியல் வேறு எதுக்கு பண்ணாலும் இந்த ஷோல்டர் அளவு கரெக்டாக வராது, அதையும் புரிஞ்சுக்கோங்க. அந்த 12 இன்ச்சை நம்ம இங்கே 6 வைக்கும்போது 3.25 இங்கே 2.75 கழுத்து வெட்டு பாகத்துக்கு வந்துருச்சு. இப்போது இந்த கழுத்தினுடைய அகலம், இந்த ஷோல்டர்னுடைய அகலம் 6 இன்ச்சு இருக்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள் இந்த உயரம் 6 இன்ச்சு வச்சீங்கன்னா இந்த ப்ளவுஸுக்கு கரெக்டாக இருக்கும். எப்போவுமே எல்லா ப்ளவுஸுக்குமே இந்த ஷோல்டர்னோட அகலம் எவ்வளோ வைக்கிறோமோ அதே அளவு உயரம் கைக்கு வச்சீங்கன்னு சொன்னால் அளவு மாற்றம் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இதை வந்து செக் பண்ணியும் நம்ம வேணாலும் பார்த்துக்கலாம். இப்போ நான் 6 இன்ச்சு வச்சுருக்கேன். 6 இன்ச்சு வச்சு ஒரு வளைவு கொடுத்து இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இதை நம்ம எப்படி செக் பண்ணுறது, இது கரெக்டாக இருக்குதா அப்படின்றத நம்ம எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன். உங்களுக்கு இன்னொரு வாட்டி புரியுதா? இந்த கழுத்தினுடைய அகலம் ஷோல்டர்னுடைய அகலம் 6 இன்ச் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஆம்கோலோட உயரமும் 6 இன்ச்சு, இங்கே 6 இன்ச்சு இருக்குது அப்படின்னு சொன்னால் இதனுடைய உயரமும் 6 இன்ச்சு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கரெக்டாக இந்த அளவு வந்து கைக்கான அளவு வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம இது கரெக்டாக இருக்குதா அப்படின்றதையும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம்.
இந்த அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க, பேக் சைடு எடுத்துக்கோங்க. முதுகு பகுதியை இப்படி மடித்து போட்டுடுங்க. போட்டுட்டு இப்போது இங்கே தான் இதுக்கு தையல் இருக்குது. இந்த அக்குள் பகுதி தையல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் நேராக ஒரு மார்க் பண்ணிவிடுங்க லைட்டாக. பண்ணிவிட்டு இதை ஷோல்டர்லேருந்து மேலே எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் செக் பண்ணிக்கோங்க. அளவு ப்ளவுஸில் இந்த இடத்துல தான் தையல் இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 6 இன்ச்சு கரெக்டாக நம்ம இந்த இடத்துல 6 இன்ச்சு தான் வருது. இது இப்போ கரெக்டாக இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இப்படி கால்குலேட் பண்ணியும் நீங்கள் இந்த 6 இன்ச்சை மார்க் பண்ணலாம். இல்லை மேலே ஷோல்டர்லேருந்து இந்த உயரத்துலேருந்து நேராக ஒரு கோடு, இந்த அக்குள் பகுதியும் உடம்பு பகுதியும் கை பகுதியும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல நேராக ஒரு கோட்டை போட்டு அது எவ்வளோ உயரம் இருக்குது அப்படின்றத பார்த்தும் நீங்கள் வந்துட்டு கையினோட அகலம் கரெக்டாக ஆம்கோல் அகலம் வந்து வச்சிங்கன்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும். இந்த உயரம் 6 இன்ச் வச்சிங்கன்னா இந்த ப்ளவுஸுக்கு பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்கும். சம்டைம்ஸ் சில ப்ளவுஸு கை மட்டுமே ரொம்ப அகலமாக இருக்குது அப்படின்னும் போது ஒரு சிலருக்கு பாடி சுற்றளவு கம்மியாக இருக்கும், கை சுற்றளவு மட்டும் நல்லா தின்னாக குண்டாக இருக்கும். அவங்களுக்கு மட்டும் இதிலிருந்து சிற்சில வித்தியாசங்கள் வரலாம். மற்றபடி நார்மலான உடம்பு இருக்கிற எல்லாத்துக்குமே நான் கற்றுக் கொடுத்த இந்த மெத்தட் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எல்லாத்துக்கும் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும் கேளுங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக புரிஞ்சிருக்கா, எப்படி இருக்குது என்னன்றதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதில் ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு புரியாமல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எனக்கு கமெண்ட்ஸில் உங்களுக்கு தெளிவாக கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரத்துக்கு ரெடியாக இருக்கேன். இதே போல் வேறு ஏதாவது வீடியோஸ் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் கேட்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் எல்லாருமே லைக் பண்ணுங்கள், சக்தி அக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ பார்த்தா எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.